அனைவருக்கும் வணக்கம். கோடை வெயிலை விட தேர்தல் களம் மிகவும் சூடாக இருக்கிறது. 40 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. 20 தொகுதிகளில் ஆண் வேட்பாளர்களும் 20 தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களும் தனித்து போட்டியிடுகிறார்கள். கிருஷ்ணகிரி தொகுதி வேட்பாளராக கணியியல் பொறியாளர் திரு மதுசூதணன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருடன் ஒரு கலந்துரையாடல். வணக்கம் திரு மதுசூதணன். நவீன தொழில்நுட்பத்தை கையாண்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த தேர்தல் களம் உங்கள் அலுவலக அறை போல் குளிர்ச்சியாக உள்ளதா, அது கோடை வெயிலை போல் கடுமையாக உள்ளதா?
அலுவலக அறை போலே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனால் வெப்பம் கடுமையாக தாக்குகிறது.
கிருஷ்ணகிரி மக்களுக்கு மதுசூதணன் யார்?
மதுசூதணன் கிருஷ்ணகிரி மக்களுக்கு ஒரு சாதாரண நண்பன், தோழன், மற்றும் ஒரு குடிமகன். அதை தாண்டி அவர்களின் நலனில் அக்கறை கொண்ட ஒரு சக மனிதன். நான் காவேரிப்பட்டினத்தில் தாங்க பள்ளி படிப்பை முடித்தேன். அது முடித்த பின்னாடி MCA படித்தேன். MCA படிச்சுட்டு சென்னையில் உள்ள ஒரு நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தேன் 2004ஆம் ஆண்டு. அன்று தொடங்கினது. அதுக்கு பின்னாடி மும்பையில் சில காலம் பணிபுரிஞ்சேன். அப்புறம் பூனேயில். அதெல்லாம் முடித்து சென்னை வந்தேன். என்னுடைய திருமணம் நடந்தது. அதற்கு பிறகு பல்வேறு நாடுகளுக்கு சென்று நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், அது எல்லாத்தையும் வந்து நம்ம தொகுதிக்காக இப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நிற்கிறேன்.
மதுசூதணன் ஒரு கணிப்பொறியாளர். இதை தாண்டி உங்களை பற்றி வேறு தகவல்களை பகிரும்.
மதுசூதணன் கணிப்பொறியாளர் என்பது கடந்த 15 ஆண்டுகால சம்பவம் மட்டுமே. அதற்கு முன்பு நானும் ஒரு விவசாயி தான். விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கும் விவசாயம் தெரியும். நானும் விவசாயம் செய்திருக்கிறேன். முக்கியமாக தக்காளி போன்ற பணப்பயிர்கள் எங்கள் பகுதியில் அதிகமாக பயிரிடுவது உண்டு. தக்காளி பயிர் சார்ந்த அனைத்து தொழில்நுட்பங்களும் எனக்கு ஏற்கனவே நன்கு பரிச்சயம். விதைப்பு முதல் அறுவடை வரை அத்தனையும் நான் அனுபவித்திருக்கிறேன். மூட்டை மூட்டையாக அல்லது கூடை கூடையாக தக்காளியை நான் சுமந்திருக்கிறேன். பல்வேறு மார்க்கெட்டுகளுக்கு தக்காளியை எடுத்து சென்று வியாபாரம் செய்திருக்கிறேன். ஆதலால் நான் ஒரு விவசாயியாகவே அறிமுகம் செய்து கொள்ள விரும்புகிறேன்.
பல நாடுகளுக்கு சென்று வந்ததாக சொல்கிறீர்கள். அங்கிருந்து நாம் கற்க வேண்டிய நல்ல விஷயங்கள் என்னென்ன? மதுசூதணன், எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க?
நான் அமெரிக்கா, ஜப்பான், அரபு நாடுகளான Kuwait, Bahrain, Qatar, United Arab Emirates, UAE, பெரு மற்றும் சைப்ரஸ் நாடுகளுக்கு சென்று வந்துள்ளேன். நாம் தமிழர் கட்சி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிரானது என்று ஒரு செயற்கையான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது அப்படி அல்ல. நாம் தமிழர் கட்சி மண்ணுக்கு தீங்கு செய்யும் நிறுவனங்களை மட்டுமே எதிர்க்கிறது. மண்ணுக்கு தீங்கு செய்யாத எந்த நிறுவனங்களையும் நாம் தமிழர் கட்சி எப்போதும் எதிர்த்ததில்லை, எதிர்க்கப் போவதும் இல்லை. இது தப்பான ஒரு புரிதல் திட்டமிட்டே கட்டமைக்கப்பட்டு திணிக்கப்பட்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்காகத்தான் எங்களை போன்ற தொழில்நுட்பத் துறையில் உள்ள பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த கட்சியில் இணைந்து செயல்படுகிறோம். ஆகவே இது தவறான குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சி என்றும் பன்னாட்டு நிறுவனங்களை தேவையில்லாமல் எதிர்த்ததில்லை. 2000 வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்று நமது பொருட்களை, நமது தயாரிப்பு பொருட்களை வியாபாரம் செய்து வந்துள்ளனர். அந்த நாட்களிலெல்லாம் நமக்கு தற்சார்பு பொருளாதாரம் தான் கை கொடுத்தது. அதே போலத்தான் நாங்கள் முன்வைக்கும் பொருளாதார கொள்கையும் இங்கே உற்பத்தி செய்து அந்த பொருட்களை சந்தைப்படுத்தும் போது பல லட்சக்கணக்கான நமது படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இங்கே உள்நாட்டிலும் மற்றும் இதை சந்தைப்படுத்தும் போது வெளிநாடுகளிலும் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆதலால் நாம் தமிழர் கட்சி இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கையை முன்வைக்கிறது.
ஆடு மாடு மேய்ப்பது அரசு தொழில் என்கிறார் சீமான். படித்த இளைஞர்களை எல்லாம் ஆடு மாடு தான் மேய்க்க சொல்றாரா? அதுக்காக தான் பெத்தவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்களா?
இது அப்படியல்ல. சீமான் என்றும் படித்தவர்களை ஆடு மாடு மேய்க்க சொல்லவில்லை. ஆடு மாடு மேய்த்தலும் அரசு பணி என்று சொல்கிறார். அப்படி என்றால் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று பாரபட்சமின்றி அனைவருக்கும் அரசு பணி கிடைக்கும் என்பதாலேயே அந்த சொல். படித்தவர்களுக்கு என்ன வேலை கிடைக்கும் நாம் தமிழர் ஆட்சியில் என்றால் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லுவோமே, ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டிகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு இதே தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்து நமது அரசாங்கத்தில் விவசாயம் சார்ந்தே பல செயலிகளை உருவாக்க முடியும். உதாரணத்திற்கு ஒரு செயலி, ஒரு விவசாயி அவர் எங்கிருக்கிறார், அவர் நிலம் எங்கிருக்கிறது என்று ஜியோ ஃபென்சிங் என்ற தொழில்நுட்பம் மூலம் அதனை மார்க் செய்ய முடியும். அங்கு என்ன விளைவித்திருக்கிறார், என்று விளைவித்தார், விதை என்று போட்டார், அதன் பராமரிப்புகளை என்றென்று செய்தார், அது என்று உற்பத்தியாகும் அந்த பொருள். இப்படி விவசாயி அவர் செய்யும் விவசாயம் பற்றிய அனைத்து தகவல்களையும் ஒரு இடத்தில் கொண்டு வந்து குவிக்க முடியும். அது டேட்டா லேக் என்பார்கள் ஆங்கிலத்தில். ஸோ குவித்த அந்த தகவல்களை அந்த பொருட்களை விற்பனை செய்வதற்கு, அதற்கான சந்தையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது ஒரு 100 மெட்ரிக் டன் அளவில் அரிசி விளையும் என்றால் அந்த 100 மெட்ரிக் டன் இன்று இந்த நாளில் நமக்கு கிடைக்கும் என்று அரசாங்கத்திற்கு புள்ளி விவரத்துடன் தகவல் கிடைத்துவிடும். அந்த தகவலை வைத்துக்கொண்டு அந்த அரிசியை எப்படி பாதுகாப்பது, எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது, அந்த அரிசி சார்ந்த மற்ற பொருட்களை எப்படி உற்பத்தி செய்வது என்பன பற்றிய அனைத்திற்கும் திட்டமிடலை அரசால் செய்ய முடியும். இந்த மாதிரியான பொருளாதார கொள்கையும் இந்த மாதிரியான வேலை வாய்ப்பும் மட்டுமே நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கும் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இங்கு அரசுகள் ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் முதலீடு செய்யும்போது புது புது கருவிகள் கண்டுபிடிக்கப்படும். அந்த கருவிகள் கண்டுபிடிக்கப்படும் போது இங்கு இருக்கும் சில அவலங்கள், உதாரணத்திற்கு மனித மலத்தை மனிதனே அள்ளும் அவலம் நீக்கப்படும். நாம் அதற்கு மாற்றாக ஒரு சிறந்த கருவியை கண்டுபிடிக்கலாம். நமது தொழில்நுட்ப வல்லுநர்களோ அல்லது நமது மாணவர்களோ அது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அது அரசே அதற்கான ஊக்கமளித்து அவர்களை இது போன்ற கண்டுபிடிப்புகளில் ஈடுபடச் செய்யலாம். இதெல்லாம் தற்சார்பு பொருளாதாரத்தில் மட்டுமே சாத்தியப்படும். அதனை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது. நவீன ஆராய்ச்சிகளில் அதிகப்படியாக முதலீடு செய்யும் போது நம்மால் புது புது கருவிகள் கண்டுபிடிக்க முடியும். அதனால் நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். இதே கருவிகளை வெளிநாடுகளிலும் நம்மால் உற்பத்தி செய்ய முடியும். ஆதலால் வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கும் நம்மால் வேலை தர முடியும். ஆகவேதான் நாம் தமிழர் அரசு தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை முன்னிறுத்தி நாம் தன்னிறைவடைவதற்கும் உலக நாடுகளைச் சேர்ந்த மற்ற இனக்குழுக்களை தன்னிறைவு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் நம்மாலான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம். இதற்காகவே மக்களரசு.com என்னும் இணையதளத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரம் வேண்டுமென்றால் மக்களரசு.com என்னும் இணையதளத்தில் சென்று பெற்றுக்கொள்ளலாம்.
எதற்காக தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்கிறார் சீமான்? நீங்களும் இந்த தேசத்தில் தானே இருக்கிறீர்கள், ஏன் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது?
நல்ல கேள்வி.
இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டில் பல்வேறு மொழி, கலாச்சாரம், பண்பாடு கடைபிடிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது ஒரே கட்சி தான் இது அத்தனையையும் ஆள வேண்டும் என்பது அதனுடைய சித்தாந்தத்தையும் சிந்தனையும் அனைத்து மக்களின் மீதும் செலுத்த முற்படும். அப்படி செலுத்துவது என்பது தனித்தனி கலாச்சார பண்பாடுகளை கொண்ட மற்ற மக்களை பாதிக்கும், அவர்கள் மேல் திணிப்பதாக இருக்கும். அது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் இந்தியா அதனுடைய தாரக மந்திரமே யுனைடெட் இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. நாம் எல்லோரும் வேறு வேறுபட்டவர்கள், நம் இனம் வேறு, மொழி வேறு, நம் மதம் வேறு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஒற்றை கட்சியின் கீழ் வரும்போது அவர்களுடைய சித்தாந்தத்துக்கு கட்டுப்பட வேண்டி வரும். அந்த சித்தாந்தம் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவினருக்கு எதிராக கூட இருக்கலாம். ஆதலால் நாங்கள் சொல்கிறோம், தேசிய கட்சிகளை புறக்கணித்து மாநில கட்சிகளை ஊக்குவிக்க வேண்டும். அதன் மூலம் நமது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இது நமக்கு மட்டுமானதில்லை, அனைத்து மாநிலங்களுக்கும், அனைத்து இந்திய மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். தேசிய கட்சிகள் மாநிலத்தின் அதிகாரத்தை பறிக்கிறது. உதாரணமாக நமது ஜிஎஸ்டியில் ஒரு பொருளுக்கு தமிழகத்திலும் ஒரே வரி, அஸ்ஸாமிலும் ஒரே வரி. இந்த நிலை சரியானதல்ல. ஏனென்றால் உதாரணத்திற்கு தமிழகத்தில் நல்லெண்ணெய் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது, அஸ்ஸாம் மாநிலத்தில் கடுகெண்ணெய் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் நல்லெண்ணெய்க்கான ஜிஎஸ்டி வரி மிக குறைவாக இருக்க வேண்டும், அஸ்ஸாமில் கடுகெண்ணெய்க்கான வரி மிக குறைவாக இருக்க வேண்டும். அப்படியெனில் அந்த வரி விதிக்கும் அதிகாரம் அந்த மாநில அரசிடமே இருக்கும்போது அந்த மாநில அரசு அந்த பண்டங்களுக்கு ஏற்ப, அதன் பயன்பாட்டுக்கு ஏற்ப, அதன் அத்தியாவசியத்துக்கு ஏற்ப அதன் வரிகளை மாற்றி அமைத்துக் கொள்ளும். இந்த சுதந்திரம் தற்போது ஜிஎஸ்டி மூலமாக பறிக்கப்பட்டுள்ளது. இதையே நாம் தமிழர் எதிர்க்கிறது. அனைத்து வரிகளையும் மத்திய அரசே வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு தேவைப்படும் போது, உதாரணமாக நமக்கு கஜா புயலிலோ ஓக்கி புயலிலோ ஒரு பாதிப்பு வரும்போது, இயற்கை பேரிடர் நிகழும்போது நமக்கு அதிகப்படியான நிதி தேவைப்படும். அந்த மாதிரி காலங்களில் தற்போதைய சூழ்நிலையில் மத்திய அரசு கேட்கும் நிதியை தருவதில்லை. மாநில அரசே வரி விதிக்கும் போது பேரிடர் காலங்களில் மாநில அரசு வரியினை குறைத்து கொள்ள முடியும். தற்போது உள்ள நிலைமையில் மத்திய அரசு ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் பேரிடர் நிகழும்போது அந்த மாநிலத்தில் மட்டும் வரியை குறைப்பதில்லை. இந்த இன்னல்களை போக்க வேண்டுமென்றால் வரி விதிக்கும் உரிமை மாநில அரசிடமே இருக்க வேண்டும். மற்றொரு உதாரணம், நமது மாநிலத்தில் நிலக்கரி கிடைக்கிறது. அந்த நிலக்கரிக்கான வரி விதிப்பை நாமே செய்யும்போது நமக்கான வரி வருவாயை சரியாக பெருக்கிக் கொள்ள முடியும் அல்லது தெளிவாக ஈட்ட முடியும். இது போன்ற வரி கொள்கையை மட்டுமே நாம் தமிழர் அரசு முன்வைக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்களை பாரத தேசத்தின் பாதுகாவலராக முன்னிறுத்துகிறது. வடநாட்டு மக்களும் அவரை சௌக்கிதார் என்று கொண்டாடுகிறார்கள். நீங்களோ கோ பேக் மோடி என்று ட்ரெண்ட் செய்கிறீர்கள். எதற்காக?
நாங்கள் வேண்டுமென்றே கோ பேக் மோடி என்று ட்ரெண்ட் செய்யவில்லை. எங்களுக்கு ஒரு துயர சம்பவம் நிகழும்போது என்றுமே வராத நமது பாரத பிரதமர் எப்படி எங்களுக்கான பிரதமராக இருக்க முடியும்? அவருக்கு தேவைப்படும் போது அவருடைய கட்சி சார்ந்த பணிகள் செய்யும் போது மட்டும் எங்கள் மாநிலத்திற்கு வரும் பாரத பிரதமர் அவர்கள் எங்களுக்கு எப்படி சேர்ந்த பிரதமராக இருக்க முடியும்? அதனாலேயே நாங்கள் கோபேக் மோடி என்று ட்ரெண்ட் செய்கிறோம். இதில் எங்களது பிழை என்று சொல்ல வேண்டியது இல்லை. திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் ஆவதற்கு முன்பு ஈழத்தில் நடந்த அத்துணை துயரங்களுக்கும் இந்தியாவே கண்ணீர் வடிக்கிறது என்று பல மேடைகளில் பேசினார். ஆனால் அவர் பதவியேற்ற பின்பு இப்பதவியேற்பு விழாவிற்கே திரு ராஜபக்சே அவர்களை அழைத்து, விருந்தினராக அழைத்து பதவியேற்றுக் கொண்டார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி எங்களுக்கான பிரதமராக இருக்க முடியும்? எங்கள் துயரத்தில் எப்படி அவர் பங்கேற்றிருக்க முடியும்? பிரதமராவதற்கு முன்பு ஒரு மாதிரியும் பிரதமர் ஆனதும் மற்றொரு மாதிரியும் பேசுவது என்பதே எங்களுக்கான பிரதமர் இவர் அல்ல என்பதாகும். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் UPA 2வில் விட்டு சென்ற அதே திட்டங்களைத்தான், உதாரணமாக GST, Aadhaar போன்ற திட்டங்களையே தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆட்சியில் இல்லாத போது இதே திட்டங்களை கடுமையாக எதிர்த்தார். அவர் ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த திட்டங்கள் அனைத்தையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதில் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ரஃபேல் போன்ற திட்டங்களும் அடங்கும். இதுவும் UPA 2வில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களே.
நமது பாரத பிரதமர் அவராகவே கொண்டு வந்தது ஒரே ஒரு திட்டம் மட்டுமே, அது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. அதன் மூலம் இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பேரிழப்பு நடந்தது, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் பறிபோயின, நமது ஒசூர், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள் எப்படி பாதிக்கப்பட்டது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் நாம் பெற்றது என்ன? பல லட்சக்கணக்கான வேலை இழப்புகளும் மற்றும் சிறு குறு தொழில்கள் நசுக்கப்பட்டதுமே தான். இது அனைத்தையும் தேசத்திற்கான தியாகங்களாக நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இதன் மூலம் என்ன பலன் கிடைத்தது? அங்கேதான் எங்களது கேள்வி அடங்கியிருக்கிறது. இதனால் தீவிரவாதம் ஒழிந்ததா? இதனால் கள்ளப்பணம் அனைத்தும் பறிக்கப்பட்டதா? கள்ளநோட்டு அச்சடிப்பதோ அல்லது கருப்பு பணம் பதுக்கி வைத்திருப்பதோ முற்றிலும் ஒழிக்கப்பட்டதா? இது எதுவுமே நடைபெறவில்லை. இதனாலேயே நாங்கள் மோடி அவர்களை கடுமையாக எதிர்க்கிறோம். இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் கேஷ்லெஸ் எக்கனாமி, பணமற்ற பரிவர்த்தனைகள் அது செய்ய போகிறோம் என்று நமது பாரத பிரதமர் முன்வைத்தார். ஆனால் இன்று அப்படி நடக்கவில்லை. நாம் மீண்டும் அனைத்து விதமான பரிவர்த்தனைகளுக்கும் மறுபடியும் காகித பணத்தையே பயன்படுத்துகிறோம். ஸோ எங்கு ஆரம்பித்தோமோ அங்கு வந்து நிற்கிறோம். டிமானிட்டைசேஷன் அல்லது பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் நாம் பெற்றது எதுவும் இல்லை. ஸோ அதனாலேயே திரு மோடி அவர்களை நாம் கடுமையாக எதிர்க்கிறோம்.
நீங்கள் வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தில் தனிநபர் மசோதா கொண்டு வரும் திட்டம் ஏதாவது இருக்கிறதா?
கண்டிப்பாக நான் வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவாக நமது அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் உள்ள 22 மொழிகளையும் அலுவல் மொழியாக ஆக்குவதற்கான மசோதாவை தனிநபர் மசோதாவாக தாக்கல் செய்வேன். ஆர்டிகல் 343 ஐ மாற்றி பட்டியலில் உள்ள பட்டியல் 8இல் உள்ள அனைத்து மொழிகளும், அதாவது 22 மொழிகளும் நமது அலுவல் மொழியாக, நமது இந்திய அரசின் அலுவல் மொழியாக மாற்றுவதற்கான வரைவை கொண்டு வருவோம்.
உங்கள் தொகுதியில் உள்ள குறைகள் என்னென்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் தொகுதிக்காக என்னென்ன திட்டங்களை முன்வைக்கிறீர்கள்?
நல்ல கேள்வி.
எங்கள் தொகுதியில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் உருவாகி 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. இன்னும் எங்கள் மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மருத்துவக் கல்லூரி அமையப்பெறவில்லை. அந்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் நமது நாம் தமிழர் அரசு எடுக்கும். நான் அதை வலியுறுத்துவேன். அடுத்து இப்போதைய பிரதான பிரச்சனையாக உள்ள மற்றும் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில் பாதை, ஜோலார்பேட்டை முதல் ஓசூர் வரை ரயில் பாதை ஒரு காலத்தில், அதாவது பிரிட்டிஷ் பீரியட் அந்த காலங்களில் இருந்த ரயில் பாதை தற்போது மூடப்பட்டுள்ளது. இது நீண்ட காலமாகவே மூடப்பட்டு கிடக்கிறது. இந்த ரயில் பாதையை மீண்டும் புதுப்பித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம். நாம் இதனை பாராளுமன்றத்தில் வலியுறுத்துவோம். அதன் பிறகு கிருஷ்ணகிரியிலிருந்து திருவண்ணாமலை, திண்டிவனம், புதுச்சேரி வரை இணைக்கும் சாலையை நாம் விரிவாக்கம் செய்து அதை ஒரு பிரதான சாலையாக, விபத்து இல்லாத சாலையாக மாற்ற தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுவோம். இந்த சாலை திட்டமானது நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஆதலால் ஏராளமான விபத்துக்கள் நடைபெறுகிறது. எங்கள் தொகுதியில் அதிகப்படியாக மா, தக்காளி மற்றும் மலர்கள் விளைவிக்கப்படுகிறது. இது அனைத்தும் கெட்டுப்போகக்கூடியவை. இவைகள் அனைத்தையும் பாதுகாப்பதற்காக நாங்கள் குளிர்பதன கிடங்குகளை அதிகப்படியாக கட்டித்தருவதற்கு ஏற்பாடு செய்வோம். மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் வரும் உபரி நீரை கால்வாய்கள் மூலம் எடுத்து சென்று பாசன பரப்பு அதிகரிப்பது, மாங்கூழ் மற்றும் தக்காளி கூழ் தயாரிக்கும் நிறுவனங்களை அதிகப்படியாக ஊக்கம் கொடுத்து நிறுவுவது, அந்த நிறுவனங்கள் அதிகப்படியான மாங்கூழ்களையும் தக்காளி கூழ்களையும் ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தருவது, பர்கூரில் ஜவுளி பூங்கா அமைப்பது மற்றும் ஊத்தங்கரையில் உள்ள சிப்காட் தொழிற்பேட்டையில் அதிகப்படியான நிறுவனங்களை கொண்டு வந்து நிறுவுவது, அதன் மூலம் அங்கே உள்ள கீழ்த்தட்டு மக்களுக்கும் அதிகப்படியான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருவது, அனுமதி பெறாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் கிரானைட் குவாரிகளை அப்புறப்படுத்துவது போன்ற செயல் திட்டங்களை முன்னெடுப்போம்.
பிரச்சார நேரத்தில் இவ்வளவு நேரம் கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்ததற்கு மிக்க நன்றி. தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.